Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னிடம் சம்மதம் பெற்று உன்னுடைய முன்னோர்களை இன்று இரவு உன் வீட்டு வாசலில் உன் வீட்டு வாசலில் செய்ய போகும் காரியத்தை உன்னிடம் சொல்ல வந்தேன். இதை தெரிந்து கொண்டு இன்று நீ அமைதியாக இருக்க வேண்டும் என்று இல்லாத நாளாக இன்று இரவு உனக்கு ஆழ்ந்த உறக்கம் வரும். எந்த சத்தம் கேட்டாலும் எழுந்து பார்க்க கூட உனக்கு நினைத்து வருத்து வராது. அப்படிப்பட்ட உறக்கத்தை நீ இன்று பெறுவாய். இன்று உன் முன்னோர்கள் உனக்காக ஒரு காரியத்தை செய்ய வந்திருக்கிறார்கள். இத்தனை நாள் உன் எதிரி உன்னிடம் மட்டும் அவருடைய பகையை வைத்திருந்தார். உன்னிடம்தான் அத்தனை தீய சக்திகளை அனுப்ப வேண்டும் என்றும் எப்பொழுதும் உன் நினைவாக இருந்த அவன் இப்பொழுது உன் சந்ததியினரை கூட அந்த வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று நினைக்க ஆரம்பித்து விட்டான். உன்னை மட்டும் பழி எடுத்து கொண்டு இருக்கும் நேரமே நான் அவனுக்கு தண்டனையை கொடுத்து கொண்டிருந்தேன். உன் முன்னோர்களும் வருத்தப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது ஒருவர் சந்ததியினரை அழிக்க வேண்டும் என்று எப்பொழுது அவன் நினைத்தானோ அப்பொழுதே உன் முன்னோர்கள் இனியும் அமைதியாக இருக்கக்கூடாது என்று முடிவிற்கு வந்து என்னிடம் மண்டியிட்டு அனுமதி கேட்டார்கள். இதற்கு மேல் பொறுமையாக இருந்துவிட்டால் என் வம்சாவளியை அவன் அழித்து விடுவான். முதலில் அவனை நான் அழிக்க வேண்டும். அதற்கு நீங்கள் எனக்கு உத்தரவு கொடுக்க வேண்டும் என்று என்னிடம் மண்டியிட்டு வேண்டிக் கொண்டார்கள். நானும் உன் எதிரியின் ஆதிக்கத்தை பார்த்து அவனை அடக்க வேண்டும் என்று தான் நான் நாள் குறித்து கொண்டு இருந்தேன். அந்த குறித்த நாளை இன்றாக மாற்றி அந்த ஊர்ப்பையும் உன் முன்னோர்கள் இடத்தில் நான் கொடுத்து விட்டேன். இருக்கும் இடம் தெரியாமல் உன்னுடைய முன்னோர்கள் அவனை செய்யப் போகிறார்கள். அதற்கு உன் சாயப்பா உத்தரவு கொடுத்து விட்டேன். இன்று இரவு அந்த அதற்கு சத்தம் யாருக்கும் கேட்டது. எந்தவித சத்தமும் இல்லாமல் இன்று இரவு உன் எதிரி அழியப் போகிறான். உன் எதிரியை அழிப்பது நானல்ல, உன்னுடைய முன்னோர்கள். உன் முன்னோரை கையெடுத்து வணங்கி வா. உன் வாழ்க்கை செழிப்பாகும். வேண்டியதை பெறுவாய். மகிழ்ச்சியோடு உன் வாழ்க்கை அமைய உன் முன்னோர்கள் வணங்கி வா. இனி நடப்பது எல்லாம் நல்ல காலம்தான். சந்தோஷமாக காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.